வணக்கம் அன்பு நண்பர்களே, ஓ பன்னீர்செல்வம் போடக்கூடிய ஒரு மெகா திட்டத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதிமுகலேருந்து ஓரங்கட்டப்பட்ட நிலையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கக்கூடிய குழுவை நடத்திட்டு இருந்தார் ஓ பன்னீர்செல்வம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பின்பு, அதாவது அவர் தர்மயுத்தம் நடத்தினப்ப அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஊடக வெளிச்சம் கிடைச்சிச்சு. நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்பதை விட மிக அதிகமாக லைம்லைட்டில் அவர் இருந்தார். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு பின்பு இப்போ தமிழ்நாட்டு ஊடகங்களோட பேசு பொருளாக இருக்காரு ஓ பன்னீர்செல்வம். அந்த நிலையில தான் ஓ பன்னீர்செல்வம் இப்ப நகர்த்தக்கூடிய காய் நகர்த்தல்களுடைய உண்மையான பின்னணி என்ன, ஓ பன்னீர்செல்வம் போடக்கூடிய திட்டம் தான் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். இப்பதான் முதல் முறையா நிமிர்ந்த நில் யூடியூப் சேனலோட வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல்ல நடந்ததை நடக்க போறதை முன்கூட்டியே துல்லியமா சொல்றதான் நிமிர்ந்த நில் சேனலோட நோக்கம். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓ பன்னீர்செல்வம் தமிழக அரசியல் களத்துல தவிர்க்க முடியாத பெயர்கள்ல ஒருவர் தான் ஓ பன்னீர்செல்வம். சாதாரண டீக்கடையில தொடங்கின தன்னோட வாழ்க்கையை செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு ரீப்ளேஸ்மெண்டா செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களோட நம்பிக்கைக்கு பாத்தியப்பட்டு ஓ பன்னீர்செல்வம் முதல்வர் ரேஸ் வரையும் முதல்வர் பதவியில வரைக்கும் அலங்கரித்தார். செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவரை வந்து சசிகலா ttvdhinakaran தரப்பு அவருக்கு மாற்றா edappadi palaniswami அவர்களை கொண்டு வந்தாங்க. அந்த நேரத்துல அதிமுகவுக்குள்ள தர்மயுத்தம் நடத்தி பெரிய அளவுல கவனத்தை குவிச்சவர் தான் ஓ பன்னீர்செல்வம். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளா பாஜகவோட ரொம்ப நெருக்கமான ஒரு நட்புல இருந்தார். ஆனா பாஜக பதிலுக்கு அவருக்கு எதுவுமே செய்யலை அப்படிங்கக்கூடிய வருத்தம் அவருக்கு இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல தமிழகத்தினுடைய ஆளுநராக இருந்தவர்கள் மூலமாக எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அவரை ஒருங்கிணைப்பாளராக போட்டு edappadi பழனிசாமியை இணை ஒருங்கிணைப்பாளராக போட்டாங்க. ஓ பன்னீர்செல்வத்துக்கு துணை முதல்வர் நாற்காலியை உறுதி செய்தாங்கன்னு நிறைய விஷயங்கள் பாஜக பண்ணியிருந்தாலும் கூட நெருக்கடியான நேரத்துல அதிமுகவுக்குள்ள மீண்டும் அவரை கொண்டு போறதுக்கான எந்த விஷயத்திலும் பாஜக அவருக்கு உதவி பண்ணல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் எல்லாருக்கும் நினைவுல இருக்கலாம். தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறது. ஒரே ஒரு தொகுதி மட்டும் வெற்றி பெற்றாங்க, தேனி தொகுதி. அதுல ரவீந்திரநாத் வெற்றி பெற்றிருந்தார். அப்ப தேனி தொகுதியில ரவீந்திரநாத் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில தான் மிக முக்கியமான ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்தாலும் பாஜக கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் மந்திரி சபையில இடம் கொடுத்தாங்க. அப்ப கூட ரவீந்திரநாத்துக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள அதிமுகவினுடைய அணிகள்லாம் ஒன்று சேர்த்துருவாங்க பிஜேபிங்கிறத ஆழமா நம்பினாரு ஓபிஎஸ். ஆனா அந்த முறையும் அவரை சேர்த்துக்கல. அதனால அவர் கடைசி ஒரு வழி இல்லாமல் அதிமுகவுக்குள் இணைக்கப்படாமல் அதிமுக பாஜக கூட்டணியும் பிரிவை சந்தித்ததால அவர் ராமநாதபுரத்துல சக்கை பழம் என்று சொல்லக்கூடிய பலாப்பழ சின்னத்துல போட்டி போடக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளிவிடப்பட்டார். இப்படிதான் நம்ம அந்த விஷயங்களை அணுக வேண்டியிருக்கு. அப்ப இந்த நேரத்துல தான் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு அண்மையில தமிழகத்திற்கு இரண்டு முறை வந்திருந்தார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கடந்த ஏப்ரல் மாதம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல பாம்பன் பாலம் தொடர்பான ஒரு விழாவிற்கு, அதனுடைய திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருந்தார். அப்பொழுதும் சந்திப்பதற்கு நேரம் கேட்டார், வாய்ப்பு கொடுக்கப்படலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்ப அது இந்த ஏப்ரல்ல தான் ஏற்கனவே ஒரு வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. கடந்த ஜூலை மாதத்துல மீண்டும் தூத்துக்குடி விமான நிலையத்தினுடைய தொடக்க பணிகளுக்காக, அதாவது மறுகட்டமைப்பு செய்யப்பட்ட சற்று ஏறக்குறைய ஒரு நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்க வந்த மோடி அவர்களை சந்திக்க விரும்புறேன், உங்களை பார்த்துட்டா எனக்கு அது வாழ்நாள் பாக்கியம் அப்படிங்கக்கூடிய அளவிற்கு தன் நிலையிலிருந்து இறங்கி ஒரு கடிதம் எழுதினாரு ஓ பன்னீர்செல்வம். ஆன பின்னும் சந்திப்பு நடக்கல. தொடர்ந்து தன்னை அவர் அவமரியாதையாக பாஜக நடத்துவதாக உணர்ந்துவிட்டு அந்த அணியில் இருக்கக்கூடிய கூட்டணியை முறிக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டார். இப்போ ஓபிஎஸ் போடக்கூடிய திட்டம் என்ன? பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்தாச்சு. ஆனால் வெளியில் வந்தவர் சும்மா இருக்கல. நேரடியாக இப்போ ஒரு அமமுக என்று சொன்னால் திமுகவுக்கும் எதிர்ப்பு, அதே நேரத்தில் பாஜகவுக்கும் எதிர்ப்பு என்று தான் தொடக்க காலத்தில் களமாடினாங்க. இவர் பாஜகவை பகைத்து விட்டார். ஆனால் அதிமுக எதனால் தோன்றியதோ, அதாவது இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தை தீய சக்தி என்கிற வார்த்தையை பயன்படுத்தியவர் கருணாநிதி அவர்களை பார்த்து அதிகமாக பயன்படுத்தியது எம்ஜிஆர் அவர்கள். அதே போன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் தமிழக முதல்வராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது திருக்குவளை தீய சக்தி என்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்ப அதிமுகவுக்கு மாற்று திமுக, அந்த எதிரி யாருன்னா திமுக. அந்த திமுகவினுடைய தலைவரையும் முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேரடியாக போய் சந்திக்கிறார். அது ஒரு மு க முத்து அவர்களுடைய இரங்கல் செய்திக்கு நலம் விசாரிக்கவும், அவர் முதல்வர் அவர்கள் மருத்துவமனையில் அப்பல்லோவில் சிகிச்சையில் இருந்துவிட்டு திரும்பியதால் வந்த சந்திப்புன்னு ஓபிஎஸ் தரப்புல ஒரு அறிக்கை விளக்கப்படுது. ஆனால் அதனுடைய உண்மையான அர்த்தம் அது அல்ல. ஓபிஎஸ் போடக்கூடிய திட்டம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பேசிட்டு இருக்கோம். ஓபிஎஸ் என்ன திட்டம் வகுக்கிறார்னா, திமுகவை போய் பார்க்கிறப்ப அது பாஜகவுக்கு எரிச்சல் விட்டோம், பாஜக தரப்பு தங்கிட்ட பணிந்து வருவாங்க, பாஜக தரப்பு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பு நம்புதான். அதனாலதான் அவர் அந்த விஷயத்தை எடுக்கிறார். இன்னொன்று, இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு இன்னொரு சாய்ஸா, இன்னொரு மாற்றா பாஜகவை எதிர்க்கக்கூடிய புள்ளியில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் விஜய். ஆனா விஜய் கூட இப்பவே போய் நின்ட்டார்னா விஜய் பெரியவர் போன்றவும் ஓபிஎஸ் சிறியவர் போன்றவும் தோற்றம் தந்துடும். ஸோ ஓ பன்னீர்செல்வம் தான் இன்னும் களத்தில் இருக்கும், ஆக்டிவா இருக்கும், பலராலும் மதிக்கக்கூடிய இடத்துல இருக்கும், லைம் லைட்ல இருக்கும், நம்முடைய முடிவு அரசியலில் முக்கியமானது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்திக்கிறார். அப்ப சந்திக்கிறப்ப அது பேசு பொருளாகுது. நேஷனல் மீடியாஸ் அதை டிஸ்கஸ் பண்றாங்க. பாஜக அலையன்ஸ்ல இருந்தவர் அலையன்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு மு க ஸ்டாலினை போய் சந்திக்கிறார். ஏன் நேஷனல் மீடியா பார்க்கணும்? மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியா அலையன்ஸ்ல இருக்காரு. இந்தியா அலையன்ஸ்ல முத முதல்ல ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தது, முன்மொழிந்தது எல்லாமே மு க ஸ்டாலின் தான். ஸோ இதை பாஜகவை இரிட்டேட் பண்ண வைத்து நான் இல்லாம உங்களால் வெற்றி பெற முடியாது, அதிமுகவை பலவீனமாக தோற்கடித்து விடுவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை கொடுத்து அப்படியே பாஜகவுக்குள்ள மீண்டும் போனா ஒரு மரியாதையான அளவுக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நெருக்கடி அவருக்கு இருக்கு. இன்னொன்று, திமுகவை போய் அவர் பார்த்து விட்டு வந்ததை அதிமுகவில் அவரோடு இருக்கக்கூடிய உரிமை மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களை ஏத்துக்கல. அதனாலதான் அவரிடமிருந்து இப்படியான ஒரு அறிக்கை வருது. நாங்கள் எப்பொழுதும் திமுகவை எதிரியாக வைத்து பார்ப்போம் அப்படிங்கக்கூடிய தொனியில ஒரு அறிக்கை வருது. அது ஒரு பக்கம். இப்ப அவருக்கு பல வாய்ப்புகள் இதன் மூலம் திறக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின்பு லைம்லைட்ல மீண்டும் வந்திருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். அதே போன்று விஜய் கட்சியை கூட அவர் ஒரு சாய்ஸா வச்சிருக்கலாம், வைத்திருந்தார் என்று சொன்னால் தன்னுடைய பேர வலிமையை கூட்டுவதற்கு அதுவும் பயன்படும் அப்படின்னு நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழக அரசியல் களத்துல ஒரு மையப்புள்ளிக்கு ஓ பன்னீர்செல்வம் தரப்பு வந்திருக்கு. இதுல edappadi palaniswami அவருடைய காய் நகர்த்தல் எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்தா அடுத்தடுத்த ஆட்டங்கள் இருக்கு. ஏன்னா edappadi palaniswamy தரப்பு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ பன்னீர்செல்வம் உள்ளுக்குள்ள இருந்தே கலகம் பண்ணிட்டு இருக்காரு, இந்த கழகத்தினுடைய தீர்வு எப்ப கிடைச்சிரும்னா அவர் ஒரு தனி கட்சி தொடங்கினாலும் கிடைச்சிரும், அதே நேரத்துல ஓ பன்னீர்செல்வம் வந்து திமுக பக்கம் போனாலும் கிடைச்சிரும். ஏன்னா திமுக பக்கம் அவர் போயிட்டாலோ தனி கட்சி தொடங்கினாலோ பாத்தீங்களாங்க அதிமுகவை விட்டே அவர் போயிட்டாரு, நம்மெல்லாம் உண்மையிலேயே ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் ஒரு தலை பட்சமா நம்ம ஒரு பக்கமாக தான் இருக்கணும், ஒரு தாய் மக்களாக தான் இருக்கணும்னு பிரச்சாரம் செய்வது எளிதாயிரும். இதே ஓ பன்னீர்செல்வம் திமுக தரப்புக்குள்ளேயே போயிட்டார்னா, திமுக கூட்டணிக்குள்ளேயோ திமுகவில் இணைந்தோ போயிட்டார்னா அதிமுக தரப்புக்கு இன்னும் அது பலமாக போயிடும். ஏன்னா ஓபிஎஸ்சினுடைய குற்றச்சாட்டுகள் ஒரு ஸ்பாய்லராக இருப்பதற்கான குற்றச்சாட்டுகள். கடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமமுக இருபத்தோரு தொகுதிகளில் அதிமுக வெற்றியை பறிச்சாங்க. கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் மட்டும் பத்து தொகுதிகள். ஸோ இந்த முறை ஓபிஎஸ் தனித்து களம் கண்டாலோ அல்லது தவெக போன்ற கட்சிகளோடு இணைந்து களம் கண்டாலோ அது அதிமுகவுடைய ஓட்டை சிதைக்க முடியும். ஆனால் அவர் திமுக அணிக்குள்ளேயே போய் ஓட்டிக்கிட்டார்னா அப்படி சிதைப்பதற்கான அதிமுகவில் ஒரு தரப்பினருடைய ஓட்டை உடைப்பதற்கான வாய்ப்பு இந்த இடத்துல கம்மியாயிரும். ஸோ இந்த காய் நகரத்திலேயே அதிமுகவும் அதனால உன்னிப்பாக பார்க்குறாங்க. பார்க்கலாம் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய இந்த அரசியல் எதிர்காலத்தை எது தீர்மானிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய இடம்தான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான அவருடைய முடிவை பொறுத்து தான் அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு தீர்மானிக்கப்படுது. இதனிடையில பிரபலமான ஜோதிடர்கள் கூட ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஜாதகத்தை பார்த்திருக்காங்க. அப்படி பார்த்ததுல நம்ம சேனல்லே ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராபின் அப்படிங்கிறவர் நமக்கு பேட்டி கொடுத்திருப்பாரு. அந்த பேட்டி கூட நம்ம சேனல்ல இருக்கு. அதனுடைய லிங்க் கூட இந்த இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போடுறோம். அவரு என்ன சொல்றாருன்னா, ஜோதிட அடிப்படையில் அவருடைய மகனினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, அதாவது ரவீந்திரநாத்தினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர் ஒரு தனி கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுவும் இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் தான் தொடங்குவாருங்கிறார். அப்ப நம்ம ஒரு அரசியல் பார்வையாளராக, அரசியல் ஆய்வாளராக, அரசியலை ஊர்ந்து கண்ணிப்போ கவனிப்பவராக நாம் இதை இன்னொரு கோணத்தில் அணுகணும் என்று சொன்னால், தேர்தல் ஆணையத்தில் அவர் தொடர்ந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அந்த வழக்கு முடிவதற்கே டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஆகலாம். அதையும் கூட்டி கழித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. பார்க்கலாம் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய முடிவுகள் அரசியல் களத்தில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றன, யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.